ஏழாம் வகுப்பு அறிவியல் முதல் பருவம். மாணவர்களே, உடல் நலமும் சுகாதாரமும் என்ற பாடத்தோட மூன்றாம் பாக காணொலியை காண்போம் வாருங்கள். மாணவர்களே, அடுத்து நாம தலைமுடியை எப்படி பராமரிப்பதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தலைமுடியோட ஆரோக்கியமானது உடலின் ஊட்டச்சத்து நிலை, எப்படி உடலில் ஊட்டச்சத்து எவ்வளோ இருக்குது மற்றும் பொது உடல் நலத்தை ஓரளவுக்கு தலைமுடி பிரதிபலிக்குது. மெல்லிய சிதறிய முடி மற்றும் முடி உதிர்தல் ஆகியவை முடியின் ஊட்டச்சத்து குறைபாட்டை நமக்கு குறிக்கின்றன. ஊட்டச்சத்து குறைபாடுகள் பல்வேறு உடல் நலம் மற்றும் மனநலக் குறைபாடுகள் ஆகியவை இளநரைக்கு வழிவகுக்கின்றன. ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தால் இளநரை வரும். மயிர்கால்கள், அதாவது முடி வளருமிடம், முடியை மென்மையாக வைத்திருக்க எண்ணெயை அந்த மயிர்கால்கள் உற்பத்தி செய்கிறது. சுரப்பிகள் மற்றும் இறந்த சரும செல்கள் உச்சந்தலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுகின்றன. எண்ணெய், வியர்வை மற்றும் இறந்த செல்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து முடி அழுக்கு ஏற்பட காரணமாக இருக்கு. முடியின் அழுக்கை நீக்க முடியை கழுவி பராமரிக்க வேண்டும். முடியை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க முடியை கழுவ வேண்டும். வழக்கமாக உச்சந்தலையை நன்றாக தேய்த்து குளிக்கும்போது இறந்த சரும செல்கள், அதிக எண்ணெய் மற்றும் தூசி, அழுக்கு ஆகியவற்றை நாம் தலைமுடியிலிருந்து அந்த உச்சந்தலையிலிருந்து அந்த அழுக்குகளை நாம் நன்றாக அகற்றலாம். சுத்தமான தண்ணீரில் குளித்தல், நல்ல தரமான சீப்புகளை பயன்படுத்துதல் ஆகியவை முடி பராமரிப்புக்கு மிக அவசியமாக கருதப்படுகிறது. அடுத்து நாம நோய்களை பற்றி, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. சாதாரண நிலையில் செயல்பட்டு கொண்டிருந்த நபருக்கு இயலாமை அல்லது முடியாத சூழ்நிலை, அசாதாரணமான நிலை ஏற்படுத்தி அதன் மூலம் ஆரோக்கியத்தை பாதிக்கும் எந்த ஒரு உடல் ரீதியான மாற்றமே நோய் எனப்படும்.
ஒரு நபருக்கு எப்படியெல்லாம் நோய் வருது, நோய் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நோய் உருவாக்கும் நுண்கிருமிகளின் தொற்று பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதாவது நோய் இருக்கிறவங்ககிட்டேருந்து நமக்கு அவங்க தொடுதல் மூலமாக நுண்கிருமிகளின் தொற்று உருவாகிறது. நோய் ஏற்படுறதுக்கு இன்னொரு காரணம் சமச்சீர் உணவு உட்கொள்ளாதது, சத்து குறைபாடும் நோய் ஏற்பட காரணமாகுது. நோய் ஏற்பட அடுத்த காரணம் தவறான வாழ்க்கை முறை, ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள், எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறது, ஜங்க் ஃபுட் அதாவது பாக்கெட்டில் இருக்கிற பதப்படுத்தப்பட்ட உணவு உண்பது. அடுத்த நோய்க்கான காரணம் ஒன்று அல்லது பல உடல் பாகங்கள் அல்லது உறுப்புகளோட செயலிழப்பும் நோய்க்கான காரணம். பலவிதமான நோய்களும் அதன் காரணங்களும் பற்றி நாம் இப்போ தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நோய் தடுப்பு மற்றும் சிகிச்சை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ரெண்டு வகைகளாக அவை பிரிக்கப்படுகிறது. அவைகள் தொற்று நோய்கள் மற்றும் தொற்றா நோய்கள். நோய்களில் ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று அடுத்தவங்கிட்ட தொற்றும் தொற்று நோய்கள், மற்றொன்று அடுத்தவங்க மூலமாக தொற்றா நோய்கள். நோய் பரப்புவதில் முக்கியமாக சுகாதார சீர்கேடு தான் காரணமாகுது. பாருங்கள், ஒருத்தர் வாமிட் பண்ணுறாரு, மலம் கழிக்கிறாரு, அது போய் பக்கத்தில் ஓடுற நதியில் அந்த கழிவுகள் கலக்குது, கிருமிகள் பெருகுது. அதை ஒருத்தர் வந்து தண்ணி அந்த தண்ணியை கிருமி கலந்த தண்ணியை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஈக்கள் வந்து அந்த மலத்தில் உட்கார்ந்து அங்கேருந்து அந்த ஈக்கள் வெளியே போகுது. மலம் கழித்தவரோட கைகள் இருந்த கிருமிகள் வந்து வெளியே பரவுது. அந்த ஈக்கள் பாருங்கள் உணவுப் பொருள் உட்காருது. குடிநீர் மூலமாகவும் பரவுது, உணவுப் பொருள் மூலமாகவும் அந்த கிருமிகள் பரவுது. அடுத்து நாம் தொற்று நோய்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். தொற்று நோய்கள் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு எளிதாக பரவும். இவங்க பாருங்கள் தும்முறாங்க, அந்த வைரஸ்கள் கைகள் இருக்குது, அடுத்தவங்களை போய் தொடுறாங்க, இவங்க கையிலேருந்து தொற்றும் கிருமிகள் அவங்க கைக்கு பரவுது. இதுதான் தொற்று நோய்கள். நோய்களற்ற நபர்களுக்கு இந்த நோய்கள் பரவாமல் பாதுகாக்க வேண்டும். அதுக்கு ஒன்றரை மீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். கைகளை சோப்பு போட்டு நன்றாக கழுவ வேண்டும். கைகளை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். தொற்று நோய்கள் பரவ முக்கியமான காரணங்களில் ஒன்று அசுத்தமான காற்று. அசுத்தமான காற்றின் மூலம் நோய் பரவுது.
தொற்று நோய்க்கான அடுத்த முக்கியமான காரணி அசுத்தமான நீர். அசுத்தமான நீரின் மூலம் தொற்று நோய்கள் ஏற்படுகின்றன. தொற்று நோய்க்கான அடுத்த காரணம் அசுத்தமான உணவு, அதாவது ஈக்கள் மொய்க்கும் உணவானது தொற்று நோய்க்கான காரணமாக அமைகிறது. வெக்டார்கள் என்று அழைக்கப்படும் நோய் கடத்திகளான பூச்சிகள் மற்றும் பிற விலங்குகள் மூலமாகவும் பரவும் நோய்கள் தொற்று நோய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. மாணவர்களே, அடுத்து நாம பாக்டீரியாவால் ஏற்படும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நுண்ணுயிரிகளால் காற்று, நீர் மற்றும் வேறு சில உயிரினங்களின் மூலம் பரவும் சில தொற்று நோய்கள் என்னன்னா காசநோய், காலரா மற்றும் டைஃபாய்டு பற்றி இந்த பாடத்தில் நாம் இப்போ விரிவாக படிப்போம், காண்போம் வாருங்கள். முதல்ல நாம் காசநோயை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. காசநோய் எப்படி உருவாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். காசநோய் எனப்படும் டிபி ஒரு தொற்று நோயாகும். மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலே என்ற பாக்டீரியாவால் இந்த காசநோய் ஏற்படுது. காசநோய் ஒருவரிடமிருந்து மற்றவர்களுக்கு எளிதாக காற்றின் மூலமாகவும் நோயாளியின் சளி, எச்சில் மற்றும் அவரோட உடைமைகள் மூலமாகவும் எளிதாக அடுத்தவர்களுக்கு பரவுகின்றன. அதாவது காசநோய் இருக்கிறவங்க தும்மும் போதும் அவர்களுடைய உடைமைகள் மூலமாகவும் அடுத்தவங்களுக்கு எளிதாக இந்த காசநோய் பரவுது. மாணவர்களே, காசநோயோட அறிகுறிகளை தெரிஞ்சிக்கலாம் வாங்க. அடிக்கடி காய்ச்சல் இருக்கும், தொடர்ந்து எடை இழப்பு ஏற்படும், இருமல் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருமும்போது சளியோட ரத்தம் வெளிவரும். அதுக்கப்புறம் சுவாசிக்கிறதுல ரொம்ப சிரமமாக இருக்கும். இதெல்லாம் இருக்கிறது காசநோயோட அறிகுறிகளாகும். காசநோய்க்கு தடுப்பு மற்றும் சிகிச்சை பிசிஜி தடுப்பூசி போடுறது தான் காசநோய் சிகிச்சை. காசநோய்க்கு நோயாளிக்கு சிறப்பு கவனம் செலுத்துதல் வேண்டும். டிஓடி போன்ற தொடர்ச்சியாக அளிக்கப்படும் மருந்துகளை காசநோய் நோயாளி பயன்படுத்துதல் வேண்டும். அடுத்து நாம் காலரா பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
விப்ரியோ காலரே என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் தான் காலரா. இது அசுத்தமான உணவு அல்லது அசுத்தமான நீர் மூலமாக பரவக்கூடியதாகும். இந்த காலராவானது மிக வேகமாக பரவக்கூடியதாகும். காலரா பாதித்தவர்களிடமிருந்து அடுத்தவர்களுக்கு இது ஈக்கள் மற்றும் நீர் மூலமாக வேகமாக பரவுது. இதன் மூலம் அடுத்தவர்களுக்கு அது அந்த நோயை வேகமாக பரப்புது. காலராவோட அறிகுறி என்னன்னா வயிற்றுப்போக்கு, தசைவலி மற்றும் வாந்தி ஆகியவை காலராவோட முக்கியமான அறிகுறிகளாகும். காலராவிற்கான தடுப்பு மற்றும் சிகிச்சை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. காலரா வராமல் தடுக்க சாப்பிடுவதற்கு முன்பு கைகளை ரொம்ப சுத்தமாக கழுவணும். இது வந்து காலரா நோய் வந்து வராமல் தடுக்கும். தெருக்களில் விற்கப்படும் திறந்த வெளி உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்தல் மூலம் நாம் காலரா வராமல் தடுத்து கொள்ளலாம். கொதித்து ஆற வைத்த குடிநீரை வடிகட்டி பருக வேண்டும். இதன் மூலம் காலராவில் இருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். காலராவிற்கு எதிராக தடுப்பூசி போட்டுக்கொள்ளுதல் ரொம்ப முக்கியமாகும். அடுத்து நாம டைஃபாய்டு பற்றி டைஃபாய்டு நோய் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சால்மோனெல்லா டைபி என்ற பாக்டீரியம் அசுத்தமான உணவு மற்றும் அசுத்தமான நீர் மூலம் பரவி இந்த டைஃபாய்டு நோயை ஏற்படுத்துகிறது. டைஃபாய்டோட அறிகுறி என்னன்னா தீவிரமான தலைவலி, அடி வயிற்றில் புண் அல்லது அடி வயிற்ற தடிப்புகள் மற்றும் தீவிரமான காய்ச்சல், அதாவது நூற்றி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை காய்ச்சல் இருக்கும். இதெல்லாம் டைஃபாய்டோட அறிகுறிகளாகும். டைஃபாய்டு நோய்க்கான தடுப்பு மற்றும் நோயின் சிகிச்சை முறைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. டைஃபாய்டு பாதித்த நோயாளிகள் கொதித்து ஆற வைத்த குடிநீரை பருக வேண்டும். டைஃபாய்டு பாதித்த நோயாளியின் வீடுகளில் கழிவு நீரை முறையாக அகற்றுதல் வேண்டும். டைஃபாய்டு பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு தடுப்பூசி கொடுத்தல் வேண்டும்.
மாணவர்களே, அடுத்து நாம வைரஸ் மூலம் ஏற்படும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மாணவர்களே, பல வகையான வைரஸ்களால் மிகவும் பரவலான தொற்றானது ஏற்படுகிறது. இந்த பாடத்தில் நாம் மஞ்சள் காமாலை, சின்னம்மை மற்றும் வெறிநாய்க்கடி, ரேபிஸ் போன்ற வைரஸ்களால் ஏற்படும் சில வகை நோய்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. முதல்ல நாம ஹெபடைட்டிஸ் என்ற மஞ்சள் காமாலை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மஞ்சள் காமாலை என்பது hepatitis virus A, B, C, D ஆகிய நான்கு வகை ஹெபடைட்டிஸ் வைரஸ் உள்ளன. இதனால் ஏற்படும் ஆபத்தான மற்றும் இறப்பு ஏற்படுத்தும் நோயாகும். இந்த மஞ்சள் காமாலை இறப்பினையே ஏற்படுத்தும். மஞ்சள் காமாலை எப்படி ஏற்படுதுன்னா, எப்படி பரவுதுன்னா, அசுத்தமான நீர் மூலம் இது முக்கியமாக இந்த மஞ்சள் காமாலை பரவுது. மஞ்சள் காமாலை பாதிக்கப்பட்டவருக்கு போடப்பட்ட ஊசிகளை மறுபடியும் பயன்படுத்தினா அதன் மூலம் இந்த மஞ்சள் காமாலை நோய் பரவுது. மஞ்சள் காமாலை நோய் பாதிக்கப்பட்டவரின் இரத்தத்தை அடுத்தவங்களுக்கு பகிர்வதன் மூலமாக இந்த மஞ்சள் காமாலை நோய் வேகமாக பரவுது. மஞ்சள் காமாலை நோயின் முக்கியமான அறிகுறி என்னன்னா பசி எடுக்காது. பசியே அதிகமாக இருக்காத காரணம் மஞ்சள் காமாலை நோய். மஞ்சள் காமாலை பாதித்தவரின் சிறுநீர் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான அறிகுறியாகும். மஞ்சள் காமாலை பாதித்தவரின் கண்கள் கூட மஞ்சள் நிறமாக மாறிடும். இதுவும் மஞ்சள் காமாலையின் முக்கியமான அறிகுறியாகும். மஞ்சள் காமாலை பாதித்தவர்களுக்கு உணவு செரித்தல் வந்து ரொம்ப கம்மியாக ஆகும். அதனால் வந்து அவங்களுக்கு செரித்தல் குறைபாடு இருக்கும். மஞ்சள் காமாலை பாதித்தவர்களுக்கு வாந்தி போன்றவை முக்கியமான அறிகுறிகளாக இருக்கும். மஞ்சள் காமாலைக்கு தடுப்பு மற்றும் சிகிச்சை. கொதித்து ஆற வைத்த குடிநீரை மஞ்சள் காமாலை நோய் நோயாளிகள் உட்கொள்ளுதல் வேண்டும். மஞ்சள் காமாலை நோய் தடுப்பு மற்றும் சிகிச்சை. கையை ரொம்ப சுத்தமாக கழுவி பராமரிக்கணும். மாணவர்களே, அடுத்து நாம் தட்டம்மை நோயை பற்றி தெரிந்து கொள்வோம். தட்டம்மை என்பது வாரிசெல்லா என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த தட்டம்மையானது வரிசெல்லா ஜோஸ்டர் என்ற வைரஸால் ஏற்படும் தீவிர தொற்று நோயாகும். இந்த தட்டம்மை நோய் பரவும் விதம் எப்படின்னா, ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு காற்றின் மூலமாக இந்த நோய் பரவும். பாதிக்கப்பட்ட நபரை தொடுவதன் மூலமாக, அவரின் உடைமைகள் மூலமாகவும் இந்த நோய் எளிதில் பரவும். தட்டம்மையோட முக்கிய அறிகுறிகள்: பாதிக்கப்பட்டவரின் உடல் முழுவதும் சின்ன சின்ன கொப்புளங்கள் போன்ற தடிப்புகள் காணப்படும். தட்டம்மை வந்தவங்களுக்கு அதிகமாக உடனடியாக காய்ச்சல் ஏற்படும். தட்டம்மை ஏற்பட்டவங்களுக்கு உடல் முழுவதும் கொப்புளங்கள் காணப்படும். தட்டம்மைக்கான தடுப்பு மற்றும் சிகிச்சை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தட்டம்மை சிகிச்சை. தட்டம்மையை தடுப்பதற்கான சிறந்த வழி வேரிசெல்லா தடுப்பூசி. தட்டம்மை பாதித்த நோயாளிகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உடம்புல களிம்புகளை மருத்துவரின் ஆலோசனை பேரில் தடவ வேண்டும். மாணவர்களே, அடுத்து நாம் ரேபிஸ் என்ற வெறிநாய்க்கடியை பற்றி தெரிந்து கொள்வோம். வெறிநாய்க்கடி என்பது இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கொடூரமான அபாயகரமான நோயாகும். வெறிநாய்க்கடி என்ற ரேபிஸ் நோய் எப்படி பரவுதுன்னா, நோய் தொற்றுடைய நாய், முயல், குரங்கு, பூனை ஆகியவை கடிப்பதன் மூலமாக இந்த ரேபிஸ் என்ற நோய் பரவுகிறது. நாய்களின் உமிழ்நீரில் உள்ள வைரஸ் நரம்புகள் வழியாக மூளைக்குள் நுழைகிறது. வெறிநாய்க்கடியின் அறிகுறிகள்: ஹைட்ரோபோபியா என்ற நீரை கண்டு பயம் உருவாகும். வெறிநாய்க்கடி ஏற்பட்டவர்களுக்கு ரெண்டு முதல் பன்னிரெண்டு வாரங்களாக காய்ச்சல் இருக்கும். வெறிநாய்க்கடியின் அறிகுறியாக கடித்தவர்களுக்கு நடத்தையில் மாற்றம் ஏற்படும்.
ரேபிஸ் என்ற வெறிநாய்க்கடி தடுப்பு மற்றும் சிகிச்சையை தெரிஞ்சுக்கலாம். விலங்குகள் கடித்தவுடன் அந்த இடத்த நன்றாக கழுவி சோப்பு போட்டு கழுவி முதலுதவி செய்யணும். அதுக்கப்புறம் டாக்டரை பார்க்கணும். ஆரம்ப கட்டத்தில் வெறிநாய்க்கடி ரேபிஸை கண்டுபிடிப்பது ரொம்ப கடினம். ஒரு விலங்கு கடித்த பின்னாடி பொதுவாக ரெண்டு முதல் பன்னிரெண்டு வாரங்களில் நோய்க்கான அறிகுறிகள் தோன்றலாம். சில சமயங்களில் அறிகுறிகள் தோன்ற ரெண்டு வருஷம் கூட ஆகலாம். ரேபிஸ் என்ற வெறிநாய்க்கடி தடுப்பு மற்றும் சிகிச்சை என்னென்னா, நோய் அறிகுறிகள் ஏற்படுவதற்கு முன்னாடியே சரியான நேரத்தில் தடுப்பூசி போடுவதன் மூலம் இந்த நோயை தடுக்க முடியும். வெறிநாய்க்கடி என்ற ரேபிஸ் நோய் எப்படி ஏற்படுதுன்னா, விலங்குகள் கடிப்பதன் மூலம் வைரஸ் நுழைகிறது. வைரஸ் விலங்குகள் கடிபட்ட இடத்தில் உள்ள திசுக்களில் பெருக்கமடைகிறது. அதுக்கப்புறம் வைரஸானது பிற்போக்கு போக்குவரத்து மூலம் நகர்ந்து பக்கவாட்டு நரம்பு மண்டலத்தில் உள்ள நரம்புகளை வைரஸானது பாதிப்படைய செய்கிறது. வைரஸ் முதுகுப்புற நரம்பு முடிச்சில் பெருகி மூளைக்கு தண்டுவடத்தின் வழியே பயணிக்கிறது. வைரஸானது இப்போ மூளைக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மூளையானது பாதிக்கப்பட ஆரம்பிக்குது. மூளையிலிருந்து நரம்புகள் வழியே கண், சிறுநீரகங்கள், உமிழ்நீர் சுரப்பிகள் போன்ற பிற திசுக்களுக்கு வைரஸ் செல்கிறது. மாணவர்களே, அடுத்து நாம் தொற்றா நோய்களை பற்றி தெரிந்து கொள்வோம். தொற்றா நோய்கள் ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவுவதில்லை. இந்த தொற்றா நோய்கள் மற்ற பிற காரணிகளால் ஏற்படுகின்றன. மாணவர்களே, எந்தெந்த நோய்கள்லாம் தொற்றிக்கொள்ளக்கூடியவை, மற்றவங்கிட்ட இருந்து நமக்கு தொற்றுற நோய்கள் எது எது, எந்த நோய்கள்லாம் தொற்றா நோய்கள் என்பதெல்லாம் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியமாகும். நமது உடலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் கிருமிகள், பாக்டீரியாக்கள் அல்லது பிற உயிரினங்களால் அவை எப்போதும் ஏற்படுவதில்லை. நுண்ணுயிர் எதிர்ப்பொருள்கள் அல்லது கிருமிகளுக்கு எதிராக போராடும் மருந்துகள் தொற்றா நோய்களை குணப்படுத்தாது.
மாணவர்களே, தடுப்பூசி பற்றி உங்களுக்கு தெரியுமா? இப்போது கொரோனா தடுப்பு மருந்து எல்லாருக்கும் போடுறாங்க, தெரியும் இல்லையா? எதுக்காக போடுறாங்க? நோய் வராமல் அதுக்கு எதிராக போராடுறதுக்காக, நம்ம உடலை தயார் பண்ணுறதுக்கு அது போடுறாங்க. ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு எதிராக நோய் தடுப்பாற்றலை உருவாக்கி அந்த நோய்க்கு எதிராக போராட நம் உடலை தயார் செய்தலே தடுப்பூசி போடுதலின் நோக்கமாகும். தடுக்கக்கூடிய நோய்களிலிருந்து பாதுகாக்க முன்கூட்டியே தடுப்பூசியானது குழந்தை பருவத்திலேயே கொடுக்கப்படுகிறது. உதாரணமாக பிசிஜி, போலியோ, எம்எம்ஆர் போன்ற தடுப்பூசிகள். மாணவர்களே, உடல் நலமும் சுகாதாரமும் என்ற இந்த பாடத்தோட நான்காம் பாக காணொளி இத்துடன் நிறைவடைந்தது. மீண்டும் நாம் ஐந்தாம் பாக காணொளியில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மாணவர்களே, இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, அதில் ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். Thank you.